ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மழையால் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மற்றும் அதனை சுற்றியுள்ள அகவலம், ரெட்டிவலம், வெட்டாங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் அப்பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்களை தண்ணீர் மூழ்கடித்தது. அறுவடைக்கு தயாராகி இருந்த பயிர்கள் சேதமடைந்ததால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் காவேரிப்பாக்கம் ஏரியின் மதகுகள் உடைந்து தண்ணீர் வீணாக வெளியேறி வரும் நிலையில் அதனை சீரமைக்கவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியில் பெய்த மழையினால் பருத்தி செடிகள் சேதமடைந்துள்ளன. இதனால் செலவு செய்த பணத்தை கூட மீட்டெடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள விவசாயிகள் அரசு இழப்பீடு தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே திருப்பத்தூர் மாவட்டம் வளையாம்பட்டு பகுதியில் குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களும் ஊர்தி ஓட்டிகளும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சாலையை சீரமைக்க கோரி பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கைகள் எடுக்காததால் அப்பகுதி பெண்கள் சாலையில் நாற்று நட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த அவர்கள் இல்லையெனில் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த பகுதியில் வந்து காளியம்மன் கோயில், காமராஜர் நகர், இந்திரா நகர் இந்த பகுதிக்கெல்லாம் ரொம்ப டவுனை ஒட்டி இருக்கிற தொட்டு ரொம்ப கிட்ட ஒரு கிலோமீட்டரில் அந்த பகுதி போய் அடையிற அளவுக்கு இந்த வழி இருக்குது. ஆனால் சரியான சாலை வசதி இல்லாத காரணமாக மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுற, இந்த வழியை யூஸ் பண்ணுற தொட்டு பாம்பு கடிச்சு ரோடு சரியாக கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல் சேர்ந்து கை கால் இல்லாமலாம் இந்த ஊரில் இருக்கிறாங்க. சீக்கிரமாக இந்த பகுதிக்கு தார் ரோடோ சிமெண்ட் ரோடோ போட்டு கொடுக்குறது பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாம் லைட் வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. ரொம்ப கஷ்டமாக பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, எல்லாம் வேலைங்களுக்கு போகிறாங்க. எங்களுக்கு ரோடு வசதியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாற்று நடுற அளவுக்கு சேடையாக இருக்குது. எங்களால் அந்த வழியில் போக முடியல. நிறைய பேர் பாம்பு கடிச்சு வண்டியில் டூ வீலர்லலாம் விழுந்து ரொம்ப காயம் பட்டு ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கிறாங்க. எங்களுக்கு சீக்கிரமாக வசதி ரோடு வசதி பண்ணி தரணும்.